என்னன்னு தெரியல, வடக்கு கோட்டை வாசல்ல ஒரே குலவ சத்தம் கேக்கு.
ஆமா. என்ன
மகிடாசுரன் யார அழைக்காம்?
யாரு?
கட்ட மந்திரி அழைக்காம்.
அழைக்க அழைக்க.
ஏ மந்திரி, வடக்கு கோட்டை வாசல்ல யார் வந்திருக்கா போய் பார்த்துட்டு வா.
ஏய், நீ பார்த்துட்டு வாப்பா.
பார்த்தான் மந்திரி.
அம்மா
மகிடாசுரனிடம் வந்து என்ன சொல்லுகிறான் தெரியுமா?
என்ன சொல்லுகிறான்?
ஏ மன்னா மகிடாசுரா, ஏதோ 8 பெண்கள் குலவ சத்தம் போடுதா கும்மி அடிக்கா,
ஏ மண்ணா, நம்ம வடக்கு வாசல்ல வந்து பாருங்க, அவ என்ன அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இருக்கா பாருங்க.
யாருன்னு தெரியல, யாருன்னு தெரியல, பண்ணுதா பண்ணுதா என்று என் மகிடாசுரன் அட்டகாளி 8 பேரோடு போர் புரிய வேணும் என்றோ அட்டகாளி 8 பேரும் ஆயுதத்துக்கு ஒவ்வொரு நாள் பூசை செய்கிறாள்.
அம்மா ஆமோ. பூஜை பூஜை பண்ணுகிறான்.
10வது நாள் தசரா தினமதியிலே மைடனோடு போர் புரிய மகடனை சண்டைக்கு இழுக்கிறாள்.
ஆமண்ணே. சண்டைக்கு இழுக்கா.
ஆகா மகிடனை சண்டைக்கு இழுக்குகிற போது மகிடாசுரன் படையும் ஆகாளி தன்படையும் 8ஓடு 8 நாளாய் யுத்தம் நடத்துகிறார்கள்.
ஆமோ. யுத்தம் நடக்கிறார்கள்.
யுத்தம் நடத்துகிற போதே எப்படி எப்படி இருக்கிறது தெரியுமா?
ஆமோ. அண்ணா அங்க எப்படி எப்படி இருக்கு?
மகிடாசுரன் படையும் ஆகாளி தன்படையும்
மகுடாசுரம் படையும் மாகாளி தன்படையும்
ஓட் அங்க அவளை அவன் அடிக்க இவளை அவன் அடிக்க ஓட் ஓட் அங்க அடித்தவர் சிலர் சிலர், உதைத்தவர் சிலர் சிலர், ஓட் ஓட் என தண்ணீர் தண்ணீர் என்று தவிப்பவர் சிலர் சிலர்,
அவனை அவள் அடிக்க அவளை இவன் அடிக்க அடித்தவர் சிலர் சிலர் உதைத்தவர் சிலர் சிலர் தண்ணீர் தண்ணீர் என்று தவிப்பவர் சிலர் சிலர்
என வீடுகள் தன்னை எண்ணி விரலுவர் சிலர் சிலர்.
தண்ணீர் தண்ணீர் என்று தவிப்பவர் சிலர் சிலர்.
8ஓடு 8 நாளா யுத்தம் நடத்துதார்.
ஆமா, நடத்துகிற போது
யுத்தத்தை நடத்துகிற போது ஆகா மகிடாசுரனுக்கு அறுக்க அறுக்க தலைமுளைக்கு.
அறுக்க அறுக்க தலைமுளைக்க எப்படி எப்படி ஐயா வரும்?
ஏன்னா அவன் வரம் எப்படி வாங்கினா? ஒரு சொட்டு ரத்தம் பூமியிலே விழுந்தால் ஓராயிரம் மகுடனாக பிறப்பேன் என்று வரம் வாங்கினான்.
ஆமா,
அறுக்க அறுக்க தலைமுளைக்கு மகிடாசுரனுக்கு.
அந்த மகிடாசுரனுக்கு எப்படி எப்படி ஐயா தலைமுளைக்கு?
எப்படி எப்படி தலைமுளைக்கு? என மாட்டுத்தால அறுக்கும் போது ஆட்டு தலை முளைத்திடுமாம்.
மாட்டு தலை அறுக்கும் போது ஆட்டு தலை முளைத்திடுமா?
அங்க ஆட்டு தலை அறுக்கும் போது யானை தலை முளைத்து ஆடு
ஆட்டு தலை அழைக்கும் போது யானை தலை முளைத்திடுமா?
என யானை தலைய அறுக்கும் போது சிங்கத்தால முளைத்திடுமாம்.
யானை தலை அறுக்கும் போது சிங்க தலை முளைத்திடுமா?
என சிங்கத்தலைய அறுக்கும் போது கரடித்தலை முளைத்திடுமாம்.
சிங்க தலை அறுக்கும் போது கரடி தலை முளைத்திடுமா?
யானை அறுக்க அறுக்க தலைமுளைக்கு, யானை அறுக்க அறுக்க தலைமுளைக்கு அந்த ஆண்டவனா ஹோய் ஓட் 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 ஓட்
தலை முளைக்க தலை முளைக்க கொடுத்தவாரோ அறுக்கறுக்க தலை முளைக்க
அடு அறுக்க அறுக்க தலைமுளைக்கு இந்த ஆண்டவனாவர்.
அங்கே ஆண்டவனார் கொடுத்தவாரோ
அறுக்க அறுக்க தலைமுளைக்கு ஆண்டவனார் கொடுத்தவரோ.
ஆமா.
ஆகா அக்கா தங்க 8 பேரிடம் பொல்லாத மகிடாசுரன் கையெடுத்து வணங்குகிறான்.
அப்படி வணங்கி நிற்கிற போது
ஏ அம்மா மாகாளி உலகம்மா உச்சினி மாகாளி, என்னை நீ கொல்லாதே, உன்னை ஏறி சவ்வாரி செய்வதற்கு சிங்கமுக வாகனமாக அமர்த்திக் கொள்கிறேன்.
ஏதாயே வாகனமாக ஏற்றுக்கொள்ளுங்க.
சிங்கமுக வாகனமாக அமர்த்தி கொண்டு அக்காதங்க 8 பேர்களும் நேர கைலாசம் கல்யாணம் கல்யாணம் என்று வருகிற போது ஆண்டவன் சிவபெருமான் இரத்த வெறி கோலத்தோடு இவ கைலாசம் வந்தாளானாம்.
ஆமோ. வருகிற போது வந்தாளானால்
கைலாசத்தை ரணகலமாக்கிடுவா.
ரணகளமாக்குவா.
இவ கோபத்தை குறைக்கணும்னா என்ன செய்யலாம்?
குறைக்கணும்னா என்ன செய்யலாம்?
ஒரு பிள்ளைய கொடுக்கணும்.
அம்மா.
காளியர்கள் வரக்கூடிய வழியிலே 8 பொன்வண்டை பிடித்து 8 பொன்வண்டுக்கு உயிர் பிடித்து கொடுக்க அட்டகாளி 8 பேரும் வரக்கூடிய வனத்திலே 8 குழந்தைகளும் குவா குவா என்று சத்தம் போட்டு அலைகிறது.
அம்போ சரி. ஆமண்ணே. அப்படி அழுகின்ற போது
குவா குவா என்று சத்தம் போட்டு அழுகிற போதே அந்த குழந்தையை வாரி கையில் எடுத்து வலது கண்ண முத்தமிட்டான்.
ஆமனா முத்தமிட்டால்
ஏந்தி கையில் எடுத்து அட்டகால் 8 பேர் இடது கண்ண முத்தமிட்டான்.
முத்தமிட்டால்
ஈசனோட அருளால பச்சை நரம்போடி பாலமிருதம் சுரந்திடுமாம்.
அன்னை வாழமர்தம் சுமர்ந்திருமாம்.
அவ பாலமிருதம் அமர்த்தி கொண்டு அட்டகாளி 8 பேர் எங்கே வருகிறா தெரியுமா?
எங்கையா வருகிறா?
கைலாசம் வருகின்றால் உனக்கு கல்யாணம் எனக்கு கல்யாணம் உனக்கு கல்யாணம் எனக்கு கல்யாணம் என்று
ஆமா, ஒரே குஷியா ஓடி வாரா.
அடே அட்டகாளி 8 பேர்களும் கைலாசம் வருகின்ற போது ஆண்டவன் சிவபெருமான் என்னையா சொல்லுகிறார்?
வருகிற போது என்ன என்ன?
ஏ அம்மா காளியர்களே, மகிடாசுரனை கொன்னுட்டு வர சொன்ன நீ ஏறி சவ்வாரி செய்வதற்கு சிங்கமுக வாகனமாக வந்திருக்க ஒரு தப்பு.
ஏ ஆளியர்களே, அவனை உயிரோட கொண்டுட்டு வந்துட்டிய.
இன்னொன்னு நீ கை குழந்தையோடு வந்திருக்க ரெண்டாவது தப்பு.
ரெண்டாவது குற்றம்.
அதனால நீ ஒருபோதும் கைலாசமாகாது பூலோகம் போக வேண்டும்.
பூலோகம் நீங்க போகலாம்.
ஏ பகவானே, எங்களை 8 பேரை ஏமாத்திட்டு உங்க பேரை சொல்லி பொட்டு தாலி கொடு, நாங்க 8 பேரும் உங்க பேரை சொல்லி பொட்டு தாலி கட்டிக்கிடுதோம்.
என்ன? பொட்டுத்தாலி குடு நாங்க கட்டிக்கிடுதோம்.
அட்டகாளி 8 பேரும் பொட்டுத்தாலி வாங்கி கொண்டு பகவான் திருநாமத்தை சொல்லிக் கொண்டு பொட்டுத்தாலி கட்டி கொண்டு அவ பூலோக சீமைக்கு வருகிற போது என் தாய் முத்தார் அம்மா உலகம்மா உச்சினி மாகாளி அக்கா தங்க 8 பேர்களும் முத்து போட்டு விளையாட முத்து வரம் கேட்க ஆண்டவன் சிவபெருமானி எடுத்து கொடுத்து எண்ணி கொடுத்த நேரமாகனு எடுத்து கொடுக்காரு.
ஆமோ. அந்த 8 பேர்களும் ஆமா கொடுத்தார்.
அளந்து கொடுத்த நேரமாகனு அள்ளி அள்ளி கொடுக்காரு.
அள்ளி அள்ளி கொடுக்கிறார்.
வரும் விதி அறியாமல் 8 பெட்டி முட்டை அட்டகாளி 8 பேரிடம் கொடுக்க அட்டகாளி 8 பேரும் 8 பெட்டி முட்டை வாங்கி கொண்டு பூலோகம் வருகிற போது அதுலதான் இருக்கால முத்தாரம்மா.
அவர்களிடம் கொடுக்க அப்படி வருகிற போது
ஏ அக்கா உலகம்மா உச்சினி மாகாளி, இவர் கொடுத்த பகவானிய சோதிச்சு பார்க்கணும்.
அம்மா, அக்கா அக்கா, வரம் கொடுத்து பகவானை சோதிக்கணும்.
8 பெட்டி முத்த கொண்டு பகவான் மேலே போடுகிறார்.
ஆமண்ணே.
பகவான் மேல முத்து போடும் போது பகவான் எட்டோடு 8 நாளா ஆராட்டு பாடுதாரு.
அப்படி ஓடும் போது ஆராட்டு பாடுதாரு.
ஆதிசக்தி பார்வதியால் அட்டகாளி 8 பேரிடம் வந்து என்ன சொல்லுகிறார் தெரியுமா?
என்ன சொல்லுகிறார்?
ஏ அம்மா உலகம்மா உச்சினி மாகாளி,
ஏ காந்தாரி கனகதுர்க்கை,
எனக்கு முந்தி பிச்சை தாடி என்று கேட்கிற போதும் அட்டகாளி 8 பேரும் அக்கா தங்கை அக்காளுடைய பார்வதி மன இறக்கத்துக்கு இறங்கி தாலி பிச்சை கொடுக்க வேணும் என்று ஆண்டவன் சிவபெருமானுக்கு போட்ட முத்தை இறக்குதாம்.
அப்படி கேட்கின்ற போது இறங்கி இறக்கிறார்கள்.
போட்ட முத்தை இறக்கி கொண்டு பூலோக சீமைக்கு வருகிற போது பூலோக சீமையில எங்கெங்கே வராம்?
அப்படி வருகிற போது எங்கையா வருகிறார்?
என் பெருமான் கோபாலக்கண்ணன் 8 பேரிடையும் முத்தை ஏமாத்தி வாங்கி வருவோட்டில் போட்டு வறுத்து கொடுக்க வறுத்த முத்தை வாங்கி கொண்டு பூலோகம் வருகிறாள்.
சரி. வருகிறார்.
பூலோக சீமைக்கு காசி மாதளத்திலே முதல் நிலையம் வாங்கி கொண்டு அங்க மதுரை மாநகரத்திலே மீனாட்சி என்ற ஒரு நிலையம் வாங்கி அவ அங்கிருந்து பயணமாகி சாத்தூர் தன்னதியிலே இருக்கங்குடி ஊரதியில இருக்கங்குடி மாரியாக ஒரு நிலையத்தை வாங்கி கொண்டு தெற்கு முகமாக வந்து ஓட்டப்பிடார நகரத்தில என் தாய் உலகம்மாள் என்று அங்கே ஒரு நிலையத்தை வாங்கி கொண்டு வர்த்தக ரெட்டிபட்டி போக வேண்டும், ஊர் மக்களை காக்க வேண்டும் என்று அட்டகாளி 8 பேரும் அந்த முப்பிலி பெட்டி வழியாக சந்தனமாரியம்மனை சேர்வு செய்து அவ எங்க புதிய முத்தூர் வழியாக முத்தாரம்மனை சேர்வு செய்து மேல தட்டாப்பறை தனை கடந்து பகவதி அம்மனை சேர்வு செய்தோ அங்கிருந்து பயணமாகி பேரூரணி நகரத்திலே வாழ வந்த அம்மானை சேர்வு செய்தோ வண்டு தமிழ் கவிகள் பாடும் வானரங்களை இசைப்பாடக்கூடிய நாடு வர்த்தக ரெட்டி வெட்டிமான் அன்னகரத்திலே ஊருக்கு மேல்புறத்திலே வந்தோ வெட்டவெளி வெட்டலிலே வேப்ப மரத்துக்கு அடியதிலே என் தாயாகப்பட்ட உலகம்மாள் உச்சினி மாகாளி என்று நிலையத்தை வாங்கி கொண்டு விபூதி போன இடம் விக்கிரங்கள் வந்திடாமல் பஞ்சாசரம் போன இடம் பழுதேதும் வந்திடாமல் ஆளது போல் இலைதழைத்து அருகது போல் வேர்கள் ஊன்றி மூங்கில் போல் பண்ணை வைத்தோம் பயிருக்கு வேலி கட்டி வத்திரம் பெட்டி மக்களை மட்டும் சுற்று வட்டார மக்களை என் தாயாகப்பட்ட உலகம்மாள் உச்சினி மாகாளி மனமங்கலமாக காத்து வருகிறாளே.
ஆமண்ணே. ஒரு நிலையம். அங்கே ஒரு நிலையம். ஆமண்ணே. ஆமா. வாங்கி கொண்டு ஆமா. சேவை செய்து ஆமா. ஆமோ. சேவை செய்து நாடு ஆமா. சருகையிலே நிலையத்தை வாங்கி வந்திடாமல் வந்திடாமல் வேறு ஒன்றி ஆமண்ணே.